மதிய நேரம் அந்த மாட்டில் தண்ணி கட்டி கட்டிட்டு சீம்பில் இருக்கலாங்கன்னு தாங்க வந்தாங்க. சீம்பில் காட்டில் ஒரே இந்த கொடி ஃபுல்லாக ஓடி கிடக்கு. சீம்பில் ஒவ்வொரு பாத்தி அறுக்க அறுக்க இந்த பில்லையும் சேர்த்து வெட்டி அறுத்து போட்டுட்டு தான் வரணும் போல இருக்குங்க. அடுத்த நாடை பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக புல்லு வந்துடும் போல. நைட்டு அப்பா தொட்டிக்கு தண்ணி போட்டு விட மறந்துட்டாங்க. இன்றைக்கி காலையில் அரை தொட்டி தண்ணி தான் இருந்தது. அதை வந்து நம்ம புழுதி காட்டுக்கு எடுத்து பாய்க்க முடியாதுங்க. எங்கள் அம்மாவுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக காண்ட் ஆயிருச்சு. அப்படியே நேற்று நைட்டு தண்ணி போட்டுட்டு இருந்தால் இன்றைக்கி புழுதிக்காடு பாய்ச்சிருக்கலாமே, மற்ற காடெல்லாம் காயுதேன்னு. புழுதிக்காடு எப்பயுமே வந்து ஒரு பாத்திக்கே வந்து பத்து நிமிஷம் ஆயிருங்க தண்ணி பாயறதுக்கு. நம்ம ஒரு தொட்டி இருந்தால் தான் நம்ம ஒரு நாலு சரவுக்காவது வந்து தண்ணி பாய்க்க முடியும். கருப்பு இன்றைக்கி கொஞ்சம் வந்து ஒரு காண்டில் தாங்க இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து காலைக்கு தாண்ட ஆரம்பிச்சிருச்சு காலையிலேருந்தே. நாளைக்கு வந்து ஊசி போடுறதுக்கு டாக்டர் வர சொல்லியிருக்கோங்க. காலையிலே மாடு பிடிக்க போகும்போது அம்மா மேலே தாண்டறதுக்கு போயிடுச்சுங்க. நல்ல வேலை. தையல் மிஷினில் உட்கார இன்றைக்கி தாங்க எங்கள் அம்மாவுக்கு நேரம் வந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு புடவை அடிக்கணும்னு உட்காந்தாங்க. நானும் நாலு சுடிதார் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேங்க ஓரம் அடிச்சு தர சொல்லி. ஓரம் அடித்து முடித்தாங்க. எல்லாம் மணி அஞ்சே கால் ஆயிடுச்சிங்க. பால் கறக்க லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் பால் கறக்க போயிட்டாங்க.